Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். குழம்புனா அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்காது, கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை வாங்கி நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை வாங்கி இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி உள்ளே எதுவும் பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணிக்குள்ளே கட் பண்ணி போட்டுறணும். ஏன் தண்ணிக்குள்ளே கட் பண்ணி போடுறோம்னா கத்திரிக்காய் கருப்பாகாமல் இருக்கும். இப்போ மற்ற பொருள் என்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய், ஒரு மூணு தக்காளி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை ரெண்டு, அப்புறம் மூணு கிராம்பு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை ஏன் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம்னா வெங்காயத்தை வந்து உரித்து ரொம்ப நேரம் வெளியே வைக்கக்கூடாது, தண்ணிக்குள்ளே தான் போடணும். அதனால் எப்போவுமே வெங்காயத்தை உரித்த உடனே சமைக்க ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா இது மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வந்து இப்போ இதெல்லாம் அரைக்கிற பொருள்: தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, சோம்பு, இந்த பட்டை, அந்த லவங்கம். இதை அரைக்கிற பொருளோடு சேர்த்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி அதையும் சேர்த்து அரைச்சிருங்க. இப்போ நம்ம ஒரு வாணலில் எண்ணெயை காய வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெயை காய வச்சாச்சு. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெயை வந்து சிம்மிலேயே வச்சு காய வைங்க. எண்ணெய் வந்து நல்லா புகை வர்ற அளவுக்கு காய வைக்கக்கூடாது, அது நமக்கு உடம்புக்கு கெடுதியும் கூட. அதனால் வந்து எண்ணெய் புகை வர்ற அளவுக்கு காய வைக்கக்கூடாது, தீயை சிம்மில் வச்சு காய வைங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பாருங்கள் மெதுவாக பொரியும். நல்லா போட்டோடனே டக்குன்னு கரிஞ்சிடக்கூடாது, மெதுவாக பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய் எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கனால எண்ணெயில் போட்டனால தெடிக்கும். போட்டுட்டு தள்ளி நின்றுக்கோங்க, தீயை சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ அந்த கத்திரிக்காயில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கத்திரிக்காயை மெதுவாக அப்படியே கிளறுங்க. அந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வெந்துடணும். இப்போ இது வேகிறதுக்குள்ளார நம்ம போய் எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி மூடி வச்சிருங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள். காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் ஒரு ஒரு செகண்டு கரிஞ்சிட விடாமல் தீய சிம்மில் வச்சு கிளறுங்க. இப்போது ஒரு செகண்ட் வதக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுதை போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா தீ சிம்மிலேயே வச்சு மூடி வச்சு அப்பப்போ கிண்டி விடுங்க, அடி பிடிக்க விடாமல் தீயை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் இந்த கத்திரிக்காய் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுங்க, அதான் ருசி கொடுக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டை எடுத்து ஒரு கிளறு கிளறுங்க. ஏன்னா திக்காக இருக்கு இல்லைங்களா, அடி பிடிக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்பப்போ நான் கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டை திறந்து ரெண்டு எனக்கு கருவேப்பிலை போட்டு கிளறி விட்டுருக்கேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை குழம்புன்னு சொல்ல முடியாது, கிரேவி பாத்திரம். இப்போ லைட்டாக ஒரு எனக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அருமையான சுவையில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சுவை சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. Thank you.